வானத்தையும் பூமியையும் அதில் உள்ள எல்லாவற்றையும் படைத்த என் அருள்நாதர் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினால் இந்த மார்ச் மாத வாக்குத்தத்த கூட்டத்தில் வந்திருக்கிற உங்கள் அனைவரையும் வாழ்த்தி வரவேற்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இரண்டு மாதம் இந்த வருடத்தில் அற்புதமாகவும் அதிசயமாகவும் வாக்கு பண்ணது போலவே நடத்தி வந்த தேவனுக்கு முதலாவதாக நன்றி செலுத்துவதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த மாதம் ஒன்றாம் தேதி ஆண்டவரே எங்கள் சபைக்கும் எனக்கும் நீர் என்ன வாக்கு பண்ண போறீர் என்று ஆண்டவரிடம் ஜெபத்தோடு இருக்கும் பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்ன வாக்கை இன்று உங்களோடு பேசுவதில் கொஞ்ச நேரம் ஆலோசிப்பதிலும் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். எடுத்தவர்கள் வாசிக்கலாம். ஒன்னு சாமுவேல் இருபத்தாறாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம். நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன், நீ பெரிய காரியங்களை செய்வாய், மேன்மேலும் பலப்படுவாய் என்றார். நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன், நீ பெரிய காரியங்களை செய்வாய், மேன்மேலும் பலப்படுவாய் என்று மூன்று விதமான வாக்குகளை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கும் எனக்கும் சொல்லுகிறார். அதுல ஆண்டவர் சொல்லுகிறது என்னவென்றால், நீ ஆசீர்வதிக்கப்படுவாய், நீ ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய் என்று சொல்லவில்லை. நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன், என் திருச்சபையே நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன், என் திருச்சபையின் ஜனங்களே நீ ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், ஊழியக்காரரே நீ ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். அதனுடைய அர்த்தம் என்னவென்றால், உன்னை ஆசீர்வதித்து விட்டேன், நீ ஆசீர்வதிக்கப்பட்டு விட்டாய், அதனால் நீ பெரிய காரியங்களை செய்ய போகிறாய், மேன்மேலும் இனி நீ பலப்படுவாய் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மார்ச் மாதத்திலே உங்களுக்கு சொல்லுகிறார். ஏன் நீ மேன்மேலும் பலப்படுவாய் என்றால், நீ ஆசீர்வதிக்கப்பட்டு விட்டாய், உன் சாபங்கள் நீங்கியது, கடன் என்னும் சாபங்கள் நீங்கியது, உபத்திரவம் என்னும் சாபங்கள் நீங்கியது, வியாதி என்னும் சாபங்கள் நீங்கியது, பாவம் என்னும் சாபங்கள் நீங்கியது, இருள் என்னும் சாபங்கள் நீங்கியது. அதனால் ஏன் நீங்கியது என்றால், உன்னை நான் ஆசீர்வதித்து விட்டேன், நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன் என்று அர்த்தம். நீ பெரிய காரியங்களை செய்ய போகிறாய், நீ கையிடும் காரியங்கள்லாம் பெரியவர்களாய் இருக்கும், அதில் எல்லாவற்றிலும் வெற்றியை மட்டும்தான் காண்பாய், அதுதான் பெரிய காரியம். மேன்மேலும் பலப்படுவாய். அதன் நிமித்தம் ஒரு பலன் வரும், ஒரு ஆசீர்வாதம் வரும், அதன் பின்பு இன்னொரு ஆசீர்வாதம் வரும், அதன் பின்பு இன்னொரு ஆசீர்வாதம் வரும். ஒரு படிக்கட்டுல ஸ்டெப்பு ஏற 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 உயர்வு வரும்ல, உயர்ந்து போவோம்ல, மேல போவோம்ல, அதே போல மேன்மேலும் பலப்படுவாய். அதனால ஐயோ என்ன ஆசீர்வதிப்பாரா, அல்லது என் வாழ்க்கை எப்படி இருக்கும்? ரெண்டு மாதம் எப்படியோ ஓட்டிட்டார் ஆண்டவர், ஆண்டவர் வாக்கு பண்ண போல நடத்திட்டார், இனி என் வாழ்க்கை எப்படி இருக்கும்? ஐயோ என்ன நடக்கும், என் வாழ்க்கையில எப்படி நடக்கும்? என் கடனை குறித்து கவலைப்படலாம், வியாதியை குறித்து கவலைப்படலாம், உன் பிள்ளைகளை குறித்து கவலைப்படலாம், எதிர்காலம் எப்படி இருக்கும் என்று யோசித்து கொண்டு இருக்கலாம். அப்படி இருக்கிற உனக்கு தேவன் வாக்கு பண்ணுகிறார் என்னவென்றால், நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன், உன் வீடு ஆசீர்வதிக்கப்பட்டது, உன் சபை ஆசீர்வதிக்கப்பட்டது, உன் சபையில் உள்ளவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். அதனால் நீ பெரிய காரியங்களை செய்வாய், அதனால் நீ மேன்மேலும் பலப்படுவாய். ஹல்லேலூயா. அதனால சோர்ந்து போகாதீங்க. இந்த வாக்கை பிடித்து கொண்டு ஆண்டவரே என்னை ஆசீர்வதிங்கப்பான்னு சொல்லுங்க. இயேசுவே என்னை ஆசீர்வதிங்கப்பா என்று சொல்லுங்க. வாக்குத்தத்தம் நிறைவேறும், நிறைவேறாமலா இருக்காது. ஆண்டவர் அடிக்கடி என்னோட சொல்வார், பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன். ஆனா ஒவ்வொரு பிரச்சனைகள் வரும் பொழுதும், ஒவ்வொரு உபத்திரவம் வரும் பொழுதும், ஒவ்வொரு அவமானங்கள் வரும் பொழுதும், ஒவ்வொரு காரியங்களை தாண்டும் போது நான் உணர்ந்திருக்கிறேன், அவர் வாக்கு பண்ணது போலவே என்னோக்கு துணையாக இருந்தது, என்னோடு கூட இருந்ததையும் எனக்கு துணையாக இருக்கிறதையும். அதை போல் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு பிரியமானவர்களே, வாக்கு தத்தம் நிச்சயம் நிறைவேறும். சோர்ந்து போகாதீங்க. நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன். ஏனென்றால் ஆபிரகாமின் ஆசீர்வாதம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக உங்களுக்கும் எனக்கும் கொடுக்கப்பட்டது. சாபத்தை அவர் உடைத்தெறிந்து விட்டார். நீ பெரிய காரியங்களை செய்வாய். நீ என்ன காரியம் செய்ய முடியாது இருந்தாயோ அந்த காரியத்துல நீ வெற்றி பெறுவாய். அந்த காரியங்களை நீ செய்து முடிப்பாய். மனிதர்கள் அவமானப்படுத்திருக்கலாம், அந்த காரியத்தை நீ செய்வாய். மனிதர்கள் முடியாது என்று சொல்லியிருக்கலாம், நீ செய்து முடிப்பாய். ஏனென்றால் நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன். மேன்மேலும் நீ பலப்படுவாய். உனக்கு உயர்வு மட்டும்தான் நடக்கும். சோர்ந்து போகாத, தைரியமா இரு, தைரியமா ஜெபம் பண்ணு. விசுவாசத்தோடு அந்த வாக்குத்தத்தை பிடித்து கொண்டு, ஆண்டவரே என் வாழ்க்கையில என் குடும்பத்துல இந்த வாக்குத்தத்தம் நிறைவேறட்டும், நிறைவேற உதவி செய்யுங்க ஆண்டவரேன்னு சொல்லி ஜெபம் பண்ணுங்க. நிச்சயம் நிறைவேற்றுவார். ஆசீர்வாதமாயிருப்பீங்க, மேன்மேலும் பலப்படுவாய், பெரிய காரியங்களை செய்வாய். ஏனென்றால் நீ ஆசீர்வதிக்கப்பட்டவர். இந்த வார்த்தை மூலமாக ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.